அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த மார்ச் மாதத்தில் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த மாதத்தில் இது இரண்டாவது கிரகணம். ஏற்கனவே சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அதே போல சூரிய கிரகணம் இந்த மாதத்தில் நிகழ உள்ளது. அது என்று, அந்த நாளில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, எந்த நேரம், இது போன்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சொந்தங்களை, ஆடியோக்கு பொறுத்த ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதால் அவர்களுக்காக சனி பரிகார மகா யாகம் அதர்வண வேத முறைப்படி நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை ரக்ஷையில் அடைத்து சனி பரிகார ரக்ஷை வழங்க உள்ளே. இந்த ரக்ஷை கைகளில் கட்டிக்கொள்ளலாம், கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதுமானது. அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவானின் பரிபூர்ணமான பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 29ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சூரிய கிரகணம் 2025 இந்த மார்ச் மாதத்துல என்னைக்கு நடைபெற உள்ளது? 29-3-2025 பங்குனி மாதத்தின் 15ஆம் நாள் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் நடைபெற உள்ளது. இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் பகல் 2:20க்கு தொடங்கி மாலை 6:13 வரை நடைபெற உள்ளது. மீண்டும் சொல்லுகின்றேன், இந்திய நேரப்படி பகல் 2:20க்கு சூரிய கிரகணம் தொடங்கி மாலை 6:13 வரை கிரகணம் இருக்கின்றது, நடைபெற உள்ளது. இந்த சூரிய கிரகணம் ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் உள்ளிட்ட பகுதிகளில் காண முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். இது இந்தியாவில் தெரியாது என்பதையும் நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். இருந்தாலும் பகல் நேரத்தில் நடைபெறும் சூரிய கிரகணம் என்பதால் நாங்கள் சில ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த ஆலோசனைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வெறும் கண்களால் சூரியனை பார்க்காதீர்கள். இரண்டாவது ஆலோசனை, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் முடிந்த அளவுக்கு ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அடுத்த ஆலோசனை, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு அதிக வலிமை உண்டு. எனவே ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து உங்கள் பிரார்த்தனைகளை உங்கள் மனதிற்குள்ளே நீங்கள் சொல்லிக் கொண்டிருங்கள். அது நல்லது. விரைவில் அந்த பிரார்த்தனை நடைபெறும். அதே போல இந்த நேரத்தில் முடிந்த அளவுக்கு வெளியில பயணங்களை தவிர்க்க வேண்டும். முடிந்த அளவுக்கு தான், சரிங்களா? முடியாதவங்க உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். சூரியனை வெறும் கண்ணால பார்க்க வேண்டாம். இந்த நேரத்தில் உணவு அருந்துவது, கடினமான உணவுகள் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் தூக்கத்தில் ஈடுபடக்கூடாது. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். இந்த கிரகணம் முடிந்தவுடன் குளித்துவிட்டு உங்களது அடுத்த கட்ட பணிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். 29-3-2025 வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இதற்காக தனியாக பரிகாரங்கள் ஏதும் செய்ய வேண்டியது இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று உங்களுக்கு தேவையான தகவலை தினம் தினம் வழங்கிக் கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வருகின்ற 30/4/2025 அட்சய திருதியை முதல் நாம் ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகின்றோம். 11 நாட்கள் நடைபெறும் வாட்ஸ்அப் வகுப்பு. 11 நாட்களில் 21 சூட்சமங்கள். என்ன வகுப்புனா வேல் சங்கல்ப பயிற்சி. முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெறவும், வேலின் பரிபூர்ணமான சக்தியை, வேலின் சூட்சமங்களை தெரிந்து கொண்டு அந்த சக்தியை வீட்டில் நிரந்தரமாக சங்கல்பம் செய்து கொள்ளவும் 21 பயிற்சிகள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறும். இந்த பயிற்சியில் சேர விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.